ஹோலி பண்டிகை ஹோலிகா என்னும் பெண்ணின் பெயரிலிருந்து வந்தது. அவள் அரக்கன் ஹிரண்யகசிபுவின் தங்கை ஆவாள். ஹிரண்யகசிபு தனது தவத்தின் பலனாக பிரம்மனிடம் இருந்து ஒரு வரத்தை பெற்றான். தன்னை மனிதனாலும் மிருகத்தாலும் இரவிலோ பகலிலோ விண்ணிலோ மண்ணிலோ கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றான். இதனால் மிகுந்த கர்வமுற்ற அவன் இந்த உலகத்தில் தன்னை மட்டுமே கடவுளாக நினைக்க வேண்டும் என்று மக்களை கொடுமைப்படுத்தினான். ஆனால் அவன் பெற்ற மகனான பிரகலாதன் எப்போதும் திருமாலின் பெயரையே சொல்லிக் கொண்டு இருந்தான். இதனால் மிகுந்த ஆத்திரம் அடைந்த ஹிரண்யகசிபு அவனிடம் திருமாலின் பெயரை சொல்வதை நிறுத்தும்படி கூறினான். ஆனால் அவனோ நாராயணா நாராயணா என எப்போதும் திருமாலின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தான். ஹிரண்யகசிபுவின் கோபம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. அதனால் பிரகலாதனை மலை உச்சியில் இருந்து கீழே தள்ளிவிட ஆணையிட்டான். மலையில் இருந்து கீழே விழுந்தும் பிரகலாதனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. ஆதலால் அவனை ஒரு பெரும் கிணற்றில் தூக்கி போட ஆணையிட்டான். ஆனாலும் அவனுக்கு ஒன்றுமாகாமல் வெளியே வந்து விட்டான். மீண்டும் அவனை கொடிய விஷமுள்ள பாம்புகளுடன் ஒரு அறையில் பூட்டினான். அப்போதும் பிரகலாதனுக்கு ஒன்றும் ஆகாததால் மிகுந்த கோபமுற்று அவன் தனது தங்கை ஹோலிகா உதவியுடன் பிரகலாதனை பெரிய தீயை மூட்டி அதில் தனது தங்கை மடியில் அமர வைத்தான். ஹோலிகாவோ தீயில் எரியாத ஒரு துணியை உடுத்தியிருந்தாள். ஆனால் திருமாலின் கருணையால் அந்த துணி அவளிடமிருந்து விலகி பிரகலாதனுக்கு கவசமாய் இருந்து அவனை தீயில் இருந்து காப்பாற்றியது. ஹோலிகாவோ அந்த தீயிலே எரிந்து மாண்டு போனாள். கடைசியில் உன் நாராயணன் எங்கே இருக்கிறார் உன்னை காப்பாற்ற என்று ஹிரண்யகசிபு தனது மகனிடம் கேட்க, அவனோ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறவே அவன் அங்கு உள்ள ஒரு தூணை பிளக்க அதிலிருந்து நரசிம்ம அவதாரமாய் திருமால் தோன்றினார். ஹிரண்யகசிபு பெற்ற வரத்தின்படி மனிதனாலோ மிருகமாலோ அல்லது விண்ணிலோ மண்ணிலோ அல்லது இரவிலோ பகலிலோ கொல்ல முடியாது. அதனால் அந்தி சாயும் வேளையில் தனது காலில் வைத்து அவன் வயிற்றை பிளந்து கொன்றார். இக்காரணத்தினால் தான் இன்று வரை ஹோலி பண்டிகையின் முதல் நாள் தீயை மூட்டி அரக்கி ஹோலிகா இறப்பினை கொண்டாடுவதும், மறுநாள் வண்ணப்பொடிகள் தண்ணீர் தெளித்து ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது.